இல்லையா, அத மாதிரி கொடுத்துட்டோம்னா அவங்க முடிச்சு கொடுத்துட்றாங்க. ஆனால் அவ எங்களுடைய கூட அதை பார்க்கிற போது அதில் பல குறைபாடுகளை காட்டுகிறார்கள். அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்து கொடுப்பதற்காக மீண்டும் அவர்களுக்கு நாங்கள் கொடுக்கிறோம். ஆகவே திருப்பி கொடுக்கிற போது அதுக்கு நேரமாகிறது. நான் சொன்ன மாதிரி ஆறு மாதம் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு திட்டத்துக்கு ஆறு ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள், பத்து ஆண்டுகள் என்றெல்லாம் ஆகிறது. சில திட்டங்களை இந்த எங்களுடைய திட்டங்களை செயல்படுத்துகிறவர்கள் சொல்கிறார்கள், இந்த machine language translation, machine translation சொன்ன மொழி மாற்றம் செய்கிற இவ்வளவு இந்த பணத்துக்கு அதான் செய்ய இவ்வளவுதான் செய்ய முடியும், இதுக்கு மேல செய்ய முடியாது, we need more money அப்படின்னு சொல்லுகிறார்கள். அது எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்பதற்கெல்லாம் சில வரையறைகளை, ஏன்னா அரசு வந்து ஒரு வரையறைகளை வைத்திருக்கிறது, அந்த வரையறைக்குள்ள நாம் செயல்பட முடியும். ஆனால் இதுல குறிப்பாக எங்களுக்கு வருகிற தகவல் என்னன்னு சொன்னா, எந்த திட்டத்திற்கும் ஒரு பயன்பாடு இருக்க வேண்டும். இப்பொழுது இந்த டிரான்ஸ்லேஷன் வந்து பல பேர் வாங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள் சொன்னால் அவர்கள் எங்களிடம் வரவே மாட்டார்கள். அவர்களாகவே உருவாக்கி அது வந்து மேகசின்ஸ் இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறது. கட்டிடத்தை பற்றி கட்டுவது எப்படி என்பது பற்றி பல, ஏனென்றால் அதற்கு அதை படிப்பதற்கு ஆட்கள் இருக்கார்கள், வாங்குவதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள். ஆனால் இது போன்ற புத்தகங்களை வாங்குவதற்கு இன்றைக்கு ஆட்கள் இல்லை. ஏனென்றால் பொதுவாக அறிவுக்காக படிக்கிறவர்கள் மிக மிக குறைவானவர்கள். இது இது வந்து ஒரு தேவைக்காக படிக்கிற ஒரு மாணவர்கள் படிப்பார்கள், அல்லது ஆசிரியர்கள் படிப்பார்கள், அல்லது ஆராய்ச்சியாளர் படிப்பார்கள். ஆகவே அந்த தேவையை நாம் உருவாக்க வேண்டும். அந்த தேவையை எப்படி உருவாக்க போகிறோம் என்பதுதான் இந்த செம்மொழி மாநாட்டினுடைய ஒரு நோக்கமாக கூட இருக்கலாம். சொல்லுங்க.
என் பேர் இளங்கோ. நான் கலிபோர்னியா Tamil கழகத்துல வந்து ஆசிரியராக இருக்கேன். நீங்க இந்த டிரான்ஸ்லேஷன் பத்தி காமிச்சீங்க. டிரான்ஸ்லிட்ரேஷன் பத்தி நிறைய எஃபர்ட்ஸ் இருக்கு. Tamil இணைய பல்கலைக்கழகத்துல இந்த ஆட்டோமேட்டிக் ஸ்பெல் கரெக்ஷன் இதுக்கு ஏதாவது முயற்சி இருக்கா? ஏன்னா மாணவர்கள் இப்ப பெருசு பெரிதா சிரமப்படுறது எதுக்குன்னா, அவங்க டைப் அடிக்கும் பொழுது இதுக்கு சின்னரா போடணுமா பெரியரா போடணுமா, அதுக்கு ரெண்டு சுழினா போடணுமா மூணு சுழினா போடணுமா, அந்த ஸ்பெல் கரெக்ஷன் உங்களுக்கு அது அது அதுக்கு
இல்ல இல்ல எங்களுடைய திட்டத்துல இல்ல. ஆனா அதுக்கு வந்து சாப்ட்வேர் இருக்கு. The Land Fund system, V Krishnamurthy, Doctor V Krishnamurthy has developed a software for spell check in Tamil. தமிழ்ல வந்து ஆனாலும் கூட அதற்கு வந்து நமக்கு தமிழ்ல இருக்கிற ஒரு சிக்கல் என்னன்னா, ஆங்கிலத்துல மாதிரி ஒரு ஒரு குறுகிய இலக்கணம் கிடையாது, பெரிய பரந்துபட்ட ஒரு இலக்கணம் இருக்கிற காரணத்தினால எல்லா சொற்களுடைய இணைப்பையும் நாம் அந்த கணிப்பொறியில தர வேண்டும். இது எப்படியெல்லாம் இந்த சொல் வரும் அப்படிங்கிறதுக்கு அது வந்து அப்புறம் சரியா தவறா அப்படின்னு பார்ப்பதற்கும் நம்ம வந்து செக் பண்ணணும்.
ஆமா ஆமா.
ஆகவே இப்போதைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நீங்க வேற்றுமை உருவுகள் இந்த மாதிரி சில சொற்கள் புணரும் போது மிகுமா மிகாதா அப்படிங்கிற ஒரு ஒரு குறிப்பிட்ட சில ஸ்பெல் செக் இருக்கு. எழுத்து பிழைகளை திருத்துவதற்கான சாப்ட்வேர் மென்பொருட்கள் இன்றைக்கு இருக்கிறது.
டாக்டர் பாலசுப்ரமணியம், உங்களுடைய கட்டுரை மிகவும் இன்ட்ரெஸ்டாக இருந்ததுங்க சார். கங்க்ராச்சுலேஷன்ஸ். இப்போ ஆக்சுவலி நான் ஒரு ஒரு சில சாஃப்ட்வேர், மெஷின் டிரான்ஸ்லேஷன் சாஃப்ட்வேர் பார்த்துருக்கேன்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இமெயில் அனுப்புகிறப்போ நம்ம இங்கிலீஷில் டைப் பண்ணிட்டு ஏன் நமக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அதை டார்கெட் லாங்குவேஜ் ஃபிக்ஸ் பண்ணலாம். அப்படி பார்த்தீங்கன்னா most of the western countries அவங்க லாங்குவேஜ் எல்லாம் இருக்கு. ஆனால் it is so unfortunate தமிழோ அல்லது இந்திய மொழிகளோ அதில் காணும். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் தமிழுக்கோ அல்லது இந்திய மொழிகளுக்குன்னு தனியாக ஏதாச்சும் ஒரு சாஃப்ட்வேர் இருக்குங்களா மிஷின் டிரான்ஸ்லேஷன்?
மிஷின் டிரான்ஸ்லேஷன் சொன்ன மாதிரி மிஷின் டிரான்ஸ்லேஷன் இப்ப உருவாக்கத்தில் இருக்கிறாங்க. சொன்ன மாதிரி நம்ம நாங்க உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இப்ப அதே மாதிரி மத்திய மைய அரசும் இப்ப உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதுல வந்து குறைபாடுகள் இருக்கிறது. அந்த குறைபாடுகளை அவர்கள் வந்து அதை தீர்த்து கொடுத்தால் மிக சரியான ஒரு மொழிபெயர்ப்பை அது தரக்கூடும். இன்றைக்கு உருவாக்கத்தில் இருக்கிறது. இன்றைக்கு முழுமையான ஒரு மிஷின் டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு பொறி இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல ஐஐடி கான்பூர்ல நான் ஒரு என்எல்பி ட்ரைனிங் போயிருந்தப்போ ஒரு சாஃப்ட்வேர் காமிச்சாங்க, அனுசாரட்னு ஒன்று. ப்ரொஃபசர் சைத்தன்யா அப்படிங்கிறவர் தயார் பண்ணியிருந்தாரு. இப்போ அது எந்த அளவுக்கு வந்திருக்குங்க ஏதாச்சும்?
இல்ல, சொற்களை இன்றைக்கு வந்து டிக்ஷனரி ஒரு கொடுத்துட்டீங்கன்னா, டிக்ஷனரி வந்து தரவுத்தளமா கொடுத்துட்டீங்கன்னா, ஒரு அகராதிய சொற்களை கொடுத்தா கொடுத்துரும். நீங்க ஆங்கில சொல்லு கொடுத்தீங்கன்னா ஆங்கில சொல்லுக்கு என்ன Tamil சொல் அப்படிங்கிற சொற்கும். ஆனா ஒரு தொடரை கொடுத்தால், ஒரு ஒரு சென்டென்ஸ் ஒரு பேரா கொடுத்தீங்கன்னா அது டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்குமா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. ஒரு சொற்களை வந்து மாற்றி கொடுப்பதுங்கிறது இன்றைக்கு வந்து கடினம் இல்லை.
ஆக்சுவலி.
ஆனால் ஒரு சொற்கள் வேறு, டிக்ஷனரியிலிருந்து அப்படியே எடுத்து ஆங்கில சொல்லுக்கு பெண் என்றா என்னன்னா பேனா என்று சொல்லுவோம், அல்லது எழுதுகோ எழுது எழுதுகோள்னு சொல்றதோ அப்படின்னு நம்ம டிக்ஷனரியில என்ன இருக்கோ அதை அப்படியே கொண்டாந்து கொடுத்துரும். ஆனால் ஒரு நம்ம வந்து நான் பேனாவால் எழுதுகிறேன் என்று சொன்னா, நான் Tamil இணைய பல்கலைக்கழகம் offers Tamil virtual university offers academic programs in Tamil நான் கொடுத்தேன்னா இதுல எங்களை நீங்க இப்ப வந்து நான் இன்னொரு தகவல் சொல்ல வேண்டும். இந்த நான் சொன்ன இந்த மென்பொருட்கள் எல்லாமே எங்களுடைய அரங்கில, இந்த Tamil இணைய கண்காட்சி அரங்கில வந்து டெமோவுக்கு வச்சிட்டு இருக்காங்க. நீங்க அங்க போய் பார்க்கலாம். அப்படி கொடுத்தீங்கன்னா அந்த ஆஃபர் அப்படிங்கிறதுக்கு சலுகை அப்படின்னு வருது. அது Tamil virtual university offers academic programs in Tamil அப்படின்னா தமிழில் கல்வி திட்டங்களை இணைய Tamil இணைய பல்கலைக்கழகம் வழங்குகிறது வரணும். ஆனா இது வந்து சலுகையாக கொடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொற்கள். ஏன்னா ஆனா நீங்க ஆஃபர் அப்படின்னு போட்டீங்கன்னா ஆஃபருக்கு டிக்ஷனரி என்ன சொல்லும் அது சொல்லி.
மென்பொருள் தயாரிக்கிறவங்க எல்லாம் இப்ப நல்லா தயாரிக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்ல இணையதளத்துல எழுத முடியுது. ஆனா யூனிகோடுல எழுதுனத வேர்டுல காப்பி பண்ணி போட முடியுது.
அதையே பேஜ் மேக்கர்ல காப்பி பண்ணி போட முடியல. சரி, இப்ப நமக்கு எளிமையா வந்திருக்கிற பேஜ் மேக்கர்ல ஒரு பகுதியை அடிச்சு அதை அப்படியே காப்பி பண்ணி வேர்டுல போட்டா சரியா பதிவாகுது. தமிழ்ல வேர்டுல ஒரு பகுதியை டைப் பண்ணிட்டு பேஜ் மேக்கர்ல காப்பி பண்ணி போட்டா எழுத்து வேற வந்துடுது. விலைன்னு போட்டா வாழைன்னு வருது. இதை எப்படி சரி பண்றது?
அதாவது இது தமிழ் இணைய பல்கலைக்கழகத்தின் கேள்வி அல்ல, இருந்தாலும் நான் பதிலளிக்கின்றேன். பேஜ் மேக்கரை பொறுத்தளவுல அது வந்து அந்த நிறுவனத்தின் பெயர் ஆல்டஸ் என்ற நிறுவனம். அதை அடோப் என்ற நிறுவனம் வாங்கியது. அது வாங்கும் போது செவன் பாயிண்ட் ஜீரோ அதனுடைய பதிவு எண். அதோடு அவர்களுடைய தயாரிப்பை அவர்கள் நிறுத்திவிட்டார்கள். அதற்கு பிறகு அவர்கள் தயாரிப்பே செய்யவில்லை. யூனிகோட் என்பது தற்போதைய எழுத்துரு வடிவு, அது எப்படி அதற்கு இணையாகும்? நீங்கள் அடோபில் உள்ள பிற மென்பொருட்களை நீங்கள் பயன்படுத்தினால் உங்கள் கேள்விக்கு தீர்வாகும். நாமும் லேட்டஸ்டுக்கு மாறினால்தான் விரைந்து செல்ல முடியும். முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன்.
நன்றி. மீண்டும் உங்கள் அனைவருக்கும் கேள்வி கேட்டவர்களுக்கும் கேட்டவர்களுக்கும் என்னுடைய நன்றி.
இந்த அமர்வில் நேத்ராவதி, திரு திவ்யபாரதி, சௌமியா, நக்கீரன் மற்றும் அமிர்தராஜ் ஆகியோர்கள் சிறந்த முறையில் பேசினார்கள். இங்கு மேடையில் இருப்பதற்கு திரு வாசு ரங்கநாதன் அவர்களை நினைவு பரிசு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.